அஸ்ஸலாமு அலைக்கும். ஒடிசா எதிர்க்கட்சி தலைவராக நவீன் பட்நாயக் தேர்வு. ஒடிசா சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவராக நவீன் பட்நாயக் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் பிஜு ஜனதா தள எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவராக நவீன் பட்நாயக் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நவீன் பட்நாயக், பிஜு ஜனதா தள எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தேன். அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவராக ஒரு மனதாக என்னை தேர்வு செய்துள்ளனர். மூத்த எம்எல்ஏ பிரசன்ன ஆச்சாரியா எதிர்க்கட்சி துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் சட்டப்பேரவை தலைவர் பிரமிளா மாலிக் எதிர்க்கட்சி தலைமை கொறடாவாகவும் பிரதாப் கேஷரி தேப் துணை கொறடாவாகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என கூறினார். ஒடிசாவில் மொத்தமுள்ள நூற்றி நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக எழுபத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. நவீன பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தளம் ஐம்பத்தி ஓரு இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது.